முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கூப் மற்றும் அவரது முன்னாள் அரசியல் செயலாளர் டத்தோ முகமது அன்வார் முகமது யூனுஸிடமிருந்து மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACC 169 million ringgit பணத்தை பறிமுதல் செய்த வழக்கில் இருவரும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார்கள். கோலாலம்பூர் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் நேற்று இது தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து மூன்றாம் தரப்புக்கான அறிவிப்பை வெளியிட நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதாவது அக்டோபர் 1 விசாரணை நடைபெறும். அன்றைய தினத்திற்குள் பணத்திற்கு உரிமை கேட்டு யாரும் முன்வரவில்லை என்றால் அது அரசுடைமையாகிவிடும் என நீதிமன்றம் அறிவித்தது. பல நாணயங்களில் இருந்த இந்த பணமும் சுமார் 7 மில்லியன் ரிங்கிட் மதிப்புள்ள 16 கிலோ தங்க கட்டிகளும் ஊழல் மற்றும் பண மோசடி விசாரணையில் பறிமுதல் செய்யப்பட்டவையாகும். 2021 முதல் ஓராண்டுக்கு இஸ்மாயில் சப்ரி பிரதமராக இருந்த போது நடந்த சம்பவங்கள் தொடர்பில் அவர் பல முறை MACC-ஆல் விசாரிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. STPM தேர்வில் 4 CGPA புள்ளிகளுடன் 100 விழுக்காட்டு தேர்ச்சியும் புறப்பாட நடவடிக்கைகளில் 99.9 விழுக்காடு தேர்ச்சியும் பெற்ற ஒரு மாணவருக்கு மலாயா பல்கலைக்கழகத்தில் கணக்கியல் துறையில் பட்டப்படிப்பு மேற்கொள்ள இடம் மறுக்கப்பட்டுள்ளது. ஒரு மிகச்சிறந்த மாணவருக்கே இந்த நிலை என்றால் UPU எனப்படும் அரசாங்க பல்கலைக்கழகங்களுக்கான நுழைவு முறை எந்த வெளிப்படைத்தன்மையுடன் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம் என மசீச தலைவர் Datuk Seri doctor Wee Ka Siong கடுமையாக சாடியுள்ளார். பினாங்கு புக்கிட் மிர்தாஜாமைச் சேர்ந்த 20 வயது எட்வர்ட் வாங் என்பவரே பாதிக்கப்பட்ட மாணவராவார். பொது பல்கலைக்கழகங்களில் அவர் படிக்க விரும்பிய கணக்கியல் பட்டப்படிப்பு கிடைக்கவில்லை. முதல் தேர்வாக மலாயா பல்கலைக்கழகத்தை அவர் தேர்ந்தெடுத்திருந்தார். ஆனால் கிடைத்ததோ மலேசிய அறிவியல் பல்கலைக்கழகத்தில் ஏதோ ஒரு நிர்வாக பட்டப்படிப்பே. தேர்வில் 4 பிளாட்டும் புறப்பாடங்களில் 99.9 விழுக்காடு தேர்ச்சி பெற்றுமே போதவில்லை என்றால் இனி எந்த தகுதியைத்தான் மாணவர்கள் கொண்டிருக்க வேண்டும் என Wee Ka Siong கேள்வி எழுப்பினார். இது UPU நுழைவு முறையில் காணப்படும் கடுமையான பலவீனங்களை பிரதிபலிப்பதாக நேற்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் அவர் சுட்டிக்காட்டினார். UPU வழியாக இடம் கிடைக்காத எட்வர்ட் பின்னர் அதே மலாயா பல்கலைக்கழகத்தில் கணக்கியல் துறையில் பட்டப்படிப்பு மேற்கொள்ள பணம் கட்டி படிக்கும் திறந்த சேர்க்கை முறைக்கு விண்ணப்பித்துள்ளார். அதில் உடனடியாக அவருக்கு இடம் கிடைத்துள்ளது. ஆனால் 83,800 ரிங்கிட் வரையில் அவர் டியூஷன் கட்டணங்களை செலுத்த வேண்டியிருக்கும். இதுவே UPU வழியாக இடம் கிடைத்திருந்தால் செலவு வெறும் 8,300 ரிங்கிட்டோடு முடிந்திருக்கும். UPUவால் தகுதியில்லாதவர் என முடிவு செய்யப்பட்டவருக்கு 10 மடங்கு அதிகமான கட்டணத்தை உட்படுத்திய திறந்த சேர்க்கையில் மட்டும் வாய்ப்பு கிடைத்தது எப்படி என Wee Ka Siong கேட்டார். இது குறித்து உயர்கல்வி அமைச்சு உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
வரும் டிசம்பர் மாதம் தாய்லாந்து சொங்க்லாவில் நடைபெறவுள்ள சி விளையாட்டுப் போட்டிக்கு ஒரு முன்னோட்டமாக பினாங்கில் முதன்முறையாக வெற்றிகரமாக நடந்தேறியுள்ளது 2025 கபடி போட்டி. USM விளையாட்டு வளாகத்தில் செப்டம்பர் 3 முதல் 6 வரை நடைபெற்ற அந்த போட்டியில் மலேசியா, தாய்லாந்து, சிங்கப்பூர், இந்தோனேசியா ஆகிய 4 தென்கிழக்காசிய நாடுகள் பங்கேற்றன. அந்த போட்டி சி போட்டிக்கு தயார் நிலையாக மட்டும் அமையவில்லை, மாறாக அனைத்துலக போட்டி ஏற்பாட்டுக்கான தொழில்நுட்ப அம்சங்கள் மற்றும் செயலாக்கத்திற்கான ஒத்திகையாக அமைந்ததாக மலேசிய கபடி சங்கத்தின் தலைவர் பீட்டர் கோபி கூறினார்.
ப்ரீ சி கேம்ன்றது வந்து சி கேமுக்கு போகாத முன்னுக்கு நடக்க வேண்டிய ஒரு கேமு. எப்படி சி கேமை நடத்த போகிறாங்களோ அதே மாதிரி தான் இது நாங்கள் நடத்தணும். அதே வேளையில் எந்தெந்த டீம் வந்து எவ்வளோ எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணுற ஒரு இடம் தான் இது வந்து. ஸோ அதனால் வந்து எல்லா கண்ட்ரியும் வந்து இது கலந்து கொண்டாங்க. இதில் கலந்துக்காது வந்து தீமோர் லிஸ்டையும் மியாமாவும் கலந்துக்கல. ஆனால் சி கேமில் தீமோர் லிஸ்டையும் மியாமா இருப்பாங்க. இதுதான் முதல் தடவை மலேசியாவுக்கு வந்து ஒரு ப்ரீ சி கேம் கிடச்சிருக்கு. இந்த ப்ரீ சி கேம் வந்தோட ஒரு பயிற்சி வந்து அடுத்த சி கேம் 2027 நடக்க ஒரு சி கேமுக்கு வந்து ஒரு பயிற்சி நல்லபடியாக வெற்றிகரமாக மலேசியா வந்து இதை ஹோஸ்ட் பண்ணி நடத்தி முடிஞ்சிருக்கு.
2027 மலேசியா சி போட்டியை ஏற்று நடத்தும் போது இந்த கபடியை மிக சிறப்பாக நடத்தி காட்டுவதற்கான பயிற்சியாகவும் அந்த போட்டி அமைந்ததாக அவர் கூறினார். மலேசியா இதில் 2 தங்கம், 1 வெள்ளி, 3 வெண்கல பதக்கங்களை கைப்பற்றியது. பெண்கள் பிரிவில் ஒட்டுமொத்த வெற்றியாளராக தாய்லாந்தும் ஆண்கள் பிரிவில் மலேசியாவும் வாகை சூடின. போட்டியின் நிறைவு விழாவில் மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிமின், சிறப்பு அதிகாரி டிகெம், தேசிய மற்றும் மாநில விளையாட்டு மன்ற பிரதிநிதிகள் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். கபடி விளையாட்டு மேம்பாட்டு நிதியாக மனிதவள அமைச்சர் சார்பில் டிகெம் 50,000 ரிங்கேட்டுக்கான காசோலையை பீட்டரிடம் வழங்கினார். மாநில ஆட்சிக்குழு உறுப்பினரும் பிராய் சட்டமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ எஸ் சுந்தரராஜு பினாங்கு அரசு சார்பில் 5,000 ரிங்கேட் வழங்கினார். அதே சமயம் சி போட்டிக்கான தயார் நிலைக்காக GPS grand மானிய தொகையாக 55,000 ரிங்கேட்டுக்கான காசோலையையும் சுந்தரராஜு வழங்கினார். போட்டி சிறப்பாக நடைபெற்றிட உதவிய அனைத்து தரப்புக்கும் மலேசிய கபடி சங்கத்தின் பொதுச் செயலாளர் ACP Arul Prakash Balakrishnan நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சரவாக் பிந்துலுவில் உள்ள LNG எனப்படும் திரவமயமாக்கப்பட்ட அனைத்து இயற்கை எரிவாயு கிடங்குகளிலும் உடனடியாக பாதுகாப்பை பலப்படுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. நாட்டின் LNG கட்டமைப்புகள், குறிப்பாக பிந்துலுவில் உள்ள கிடங்கிற்கு எதிராக பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் கிடைத்திருப்பதே அதற்கு காரணம் என தேசிய பாதுகாப்பு மன்றமான MKN அறிக்கையொன்றில் கூறியது.
அது குறித்து உடனடி விசாரணைகளுக்கும் MKN உத்தரவிட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்த தகவல்கள் அவ்வப்போது அறிவிக்கப்படும் என்பதால் பொதுமக்கள் யூகங்களை கிளப்ப வேண்டாம் என்றும் அது கேட்டுக்கொண்டது. எந்த ஒரு சூழ்நிலையையும் எதிர்கொள்ள அரசு பாதுகாப்பு நிறுவனங்கள் முழு தயார் நிலையில் இருப்பதாகவும் MKN கூறியது. மலாக்கா அலோர்கஜாவில் TNB துணை மின் நிலையம் அருகே இருந்த கால்வாயில் ஒரு மியன்மார் ஆடவர் இறந்து கிடக்க கண்டெடுக்கப்பட்டார். நேற்று பிற்பகல் 2:30 மணி வாக்கில் தகவல் கிடைத்து சம்பவ இடம் விரைந்த தீயணைப்பு மீட்புத்துறை அங்கு அவ்வாடவர் சுய நினைவின்றி கிடப்பதை கண்டது. மின்சார விநியோகத்தை துண்டித்து கால்வாயிலிருந்து அவரை மீட்ட போது அந்நபர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதை மருத்துவ குழு உறுதிப்படுத்தியது. அவர் மீது மின்சாரம் பாய்ந்திருக்கலாம் என சந்தேகிக்கும் அதேவேளை மேலும் விவரங்களை திரட்ட போலீஸ் விசாரணை மேற்கொண்டு வருகிறது.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open 2025 and stand a chance to win 5 amazing hole-in-one prizes, including a brand new Mazda CX-30. Don't miss out. Register now at bridgestoneaseanamateur.com.
கெடா கூலிம் அருகே தொலைத்தொடர்பு நிறுவனத்தின் கேபிள்களை திருட ஜகுவார் காரில் சென்ற ஆடவன் துரதிருஷ்டவசமாக விபத்தில் சிக்கியதால் கடைசியில் போலீசிடம் அகப்பட்டான். நேற்று காலை 9:30 மணிக்கு ஜுஞ்சோங் சாலையோரத்தில் இருந்த மோட்டார் சைக்கிளை அக்கார் மோதியது. இதையடுத்து 36 வயது அந்த நபர் கைதான வேளை உடனிருந்த கூட்டாளி தப்பியோடிவிட்டான். ஜகுவார் பறிமுதல் செய்யப்பட்ட வேளை கேபிள் திருட பயன்படுத்தும் உபகரணங்கள், போதைப்பொருள் போன்றவையும் கைப்பற்றப்பட்டன. போலீஸ் மேற்கொண்ட விசாரணையில் அந்த ஜகுவார் காரும் போலி எண் பதிவு அட்டையை கொண்டிருந்தது அம்பலமானது. சம்பவத்தின் போது அவன் போதைப்பொருள் உட்கொண்டது உறுதியான வேளை அவனுக்கு 9 பழைய குற்றப்பதிவுகள் இருப்பதும் தெரியவந்தது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
கிளந்தான் குவா முசாங்கில் 3 வெளிநாட்டவர்கள் கைதானதை அடுத்து சட்டவிரோத ஈயச்சுரங்க நடவடிக்கை வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. செத்திங் ஆற்றில் செம்பனை தோட்டத்தில் நேற்று அதிகாலை 5:30 மணிக்கு மூவரும் சிக்கினர். இருவர் மியான்மர் பிரஜைகள், இன்னொருவர் இந்தோனேசியர் ஆவார். மூவரும் பெர்மிட் அனுமதியின்றி ஈயம் தோண்டுதலில் ஈடுபட்டு வந்துள்ளனர். அவர்களிடம் முறையான பயணப்பத்திரமும் இல்லை. இதையடுத்து 5 லட்சம் ரிங்கிட் மதிப்பிலான பல்வேறு ஈயச்சுரங்க உபகரணங்கள், இயந்திரங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. சந்தேக நபர்கள் மேல் நடவடிக்கைக்காக போலீசிடம் ஒப்படைக்கப்பட்ட வேளை பறிமுதலான பொருட்களுக்கு கோத்தாபாரு மாவட்ட நில அலுவலகம் சீல் வைத்தது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.